Hi all, welcome to Pavi Deepak vlogs. நான் நல்லா இருக்கிறேன், நீங்களாம் நல்லா இருக்கிறீங்களா? நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற பச்சைமலை முருகன் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பையனுக்கு வந்து பர்த்டே. ஸோ அதனால் வந்து இந்த கோவிலுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி, இந்த கோவிலோட இதெல்லாம் பற்றி ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா அந்த வீடியோ லென்த்தாக போகுன்றனால தான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து பச்சைமலை ஹிஸ்ட்ரி, பச்சைமலையில் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க, அதோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறேன். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ வாங்க, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பச்சைமலை முருகன் கோவில் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்குது. அதாவது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 35 கிலோமீட்டர் டிஸ்ட்ரிக்டில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த பச்சைமலை முருகன் கோவிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 2 ரூட் இருக்குங்க. ஒன்று வந்து ஸ்டெப்ஸில் போயிருக்கலாம், இல்லை அப்படின்னா என் பையன் போகிறான் பார்த்தீங்கன்னா அப்படி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு மாதிரி போகும். அதுலேருந்து அப்படியே மேலே போனோம் அப்படின்னா பைக்கில் போய்க்கலாம். 2 வீலர் 4 வீலர் எல்லாமே வந்து அலௌடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எந்த கோவிலுக்கு போனாலுமே மலைக்கு அடிவாரத்தில் வந்து ஒரு விநாயகர் இருப்பாருங்க. அந்த விநாயகருக்கு வந்து நம்ம ஒரு கும்பிடு போட்டு தான் மேலே போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த கோவிலுக்கு வேணாலும் போய் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே போகிற மாதிரி இருக்குங்க. இங்கே வந்து பச்சைமலை முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 180 படி இருக்கும்னு நினைக்கிறேன். 180 to 190 படிக்குள்ளே இருக்குங்க. மேலே ஏறுறது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ கஷ்டமாலாம் தெரியாது. மோஸ்ட்லி நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ்லேயே வந்து நடந்து போயிருங்க. ஏன்னா 2 வீலர்லாம் யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் இது மாதிரி கோவிலில் படியில் ஏறி இறங்கும் போது நம்மளோட ஹார்ட் பீட்லாம் வந்து நல்லாவே இருக்குங்க. அண்ட் then lungs எல்லாம் வந்து நல்லாவே சுருங்கி விரியும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறதுங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்களும் கீழே உள்ள விநாயகர் கும்பிட்டு மேலே வந்து படியேற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிற்பமாக தெரியுதுங்களா? அதாவது இந்த கோவில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா முருகனோட அறுபடை வீடு இருக்கு இல்லைங்களா? நம்ம ஒவ்வொரு மண்டபமாக கட்டி வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு மண்டபத்தில் வந்து ஃபஸ்ட்டு அந்த முருகரோட அறுபடை வீட்டில் முதல் வீடு இருக்கும், ரெண்டாவது மண்டபத்தில் ரெண்டாவது வீடு, மூணாவது மண்டபத்தில் மூணாவது வீடு அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் 6 வீடு இருக்குங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா முருகர் வந்து அதாவது குழந்தை ரூபத்தில் தாங்க அருள் பாலிக்கிறாரு. இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களோட குறைகளெல்லாம் தீர்த்து வைப்பார் அப்படின்ற மாதிரி நம்பப்படுதுங்க. இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, அந்த வேல் வச்சுட்டு நிற்கிறவர் வந்து இடும்பர்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது யானைக்கு முன்னாடி ஒரு 2-3 பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தோட புராணங்கள் தாங்க. அந்த காலத்தில் உள்ள இதெல்லாம் வந்து அப்படியே தத்ரூபமாக வந்து சிலையாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இதோட ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து எனக்கு சரியாக வந்து இது தெரியல. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இடும்பன் தான் சொன்னாங்க. அண்ட் then இவர் ஒரு சாமி பக்தி உடையவர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து வந்து நம்ம ஸ்டெப்ஸில் ஏறும்போதே பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து ஒரு பாதையாட்டம் போகுங்க. இந்த பாதையில் போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 40 அடி உயரமுள்ள ஒரு முருகர் இருக்காருங்க. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தோட வியூ பாயிண்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ போய் பாருங்கள். இப்போ போயிட்டுருக்குறோம் பாருங்கள். கூட வந்து என் பையனும் பார்த்திங்கன்னா நல்லா இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால வந்து கொஞ்சம் எங்களுக்குமே சுமையாக வந்து தெரியல. பாருங்கள், முருகர் வந்து எவ்வளோ ஹைட்டாக இருக்கிறாருன்ட்டு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு இந்த முருகர்லாம் பார்க்கும்போது மலேசியா முருகர் தான் ஞாபகம் வரும். அது ஏன்னே எனக்கு தெரியல. ஸோ நீங்கள்லாம் யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறீங்க இல்லை வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்கள மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தென் இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனோம் அப்படின்னா நம்மளோட குறைகள் எல்லாத்தையுமே இந்த முருகர் தீர்த்து வச்சிருவாரே அப்படின்ற மாதிரி நம்பப்படுது, சொல்லப்படுதுங்க. நானும் என்னோடய வேண்டுதல் எல்லாமே இந்த முருகர்கிட்ட வச்சுட்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக நிறைவேறும்னு நானும் நம்புகிறேன். இந்த சிலையிலே பார்த்தீங்க அப்படின்னா முருகரோட வாகனமான மயில் இருப்பார். இதான் பாருங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தோட வியூ பாயிண்ட்டுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சுற்றிலும் மலைங்க, மலைக்குள்ளே வந்து வீடு இருக்குது. இந்த பக்கம் முருகர் இருக்கார். கிட்டத்தட்ட இது எப்படி ஒரு இமேஜின் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, முருகர் வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்ருக்காரு, நம்ம எல்லாரையுமே பார்த்துட்ருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இமேஜின் பண்ண முடியுது. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா வியூ பாயிண்ட் வேறு லெவலில் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா என் பையன் கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு அம்மா என்னால் நடக்க முடியல, மேலே தூக்குங்கன்னு சொன்னால் அப்புறம் தூக்கிட்டு தாங்க மேலே நடந்தேன். இப்போ போகும்போதே பார்த்திங்கன்னா இதான் வந்து என்ட்ரன்ஸுங்க. அதாவது நம்ம ஸ்டெப்ஸில் போனோம் அப்படின்னா இதான் வந்து என்ட்ரன்ஸு. போகும்போதே பார்த்திங்கன்னா முருகனுக்கு வந்து 6 தலை இருக்க மாதிரியும் 6 கை இருக்க மாதிரியும் வந்து வச்சுருப்பாங்க, சிற்பம் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து முருகரோட வாகனங்க, இவரை கும்பிட்டு தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே உள்ள சிலையெல்லாம் நம்ம எல்லாமே நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்தில் உள்ள புராணங்கள் எல்லாமே தத்ரூபமாக வந்து சிலையாக செஞ்சு வச்சுருப்பாங்க. இது வந்து முருகருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரிங்க.
எனக்கு தெரிஞ்சது தான், உங்களுக்கு என்ன தெரிஞ்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு ஓவியம் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக வரைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டுங்க. இதில் எத்தனை மனுஷங்க இருக்காங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போயிருந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா தில்லை நடராஜ பெருமானுக்கு வந்து ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகம்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. கரெக்டாக நாங்களும் அந்த டைம் போயிருந்தோம். போயிட்டு தில்லை நடராஜ பெருமானோட அபிஷேகம் பார்த்தேங்க. உண்மையாக மனசு வந்து அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. அவரோட அபிஷேகம் பார்த்ததுக்கப்புறம் வந்து ஏதோ மனசில் உள்ள கவலையெல்லாம் பறந்து போன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தில்லை நடராஜ பெருமானுக்கு வந்து நிறைய அபிஷேகமும் அதாவது மந்திரமெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தில்லை நடராஜ பெருமானுக்கு வந்து அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. ஒரு ஸ்க்ரீன் துணி போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து ஐம்பொன் சிலையான ஒரு தில்லை நடராஜன் இருக்காருங்க. அவருக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். இப்படியே நம்ம கோவிலை சுற்றி வந்தோம் அப்படின்னா இதுதான் பார்த்தீங்கன்னா பேக் சைடுங்க. இப்படி நம்ம வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காரு டூ வீலர்லாம் வந்தோம்னா இந்த பக்கம் தான் வர்ற மாதிரி இருக்கும். உண்மையாகவே நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா மனசு வந்து அவ்வளோ அமைதியாயிருங்க. நம்ம முருகரை நினச்சிட்டு நம்ம மேலே ஏறி இறங்கும்போது நம்மளோட கவலைகள், துக்கம், கஷ்டம் எல்லாமே மறைஞ்சு போயிருங்க. அவரோட காலடிக்கு நம்ம போயிட்டு வரும்போது முருகா நீ மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி தோணும். அடுத்தது கோவிலோட மண்டபத்தில் உள்ள இன்சைட் லுக்கு தாங்க. எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்கன்னு பாருங்கள். சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குது. உண்மையாகவே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் மனசு அமைதியாக இருக்குது. இதுவும் ரீசனாக இருக்கும் போல். அடுத்து இதில் வந்து நம்ம கோவிலில் எந்த டைமில் எந்த பூஜை நடக்கும் அப்படின்ற மாதிரி போர்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அதை பார்த்து நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு விலங்கு இல்லாமையா இப்படி ஒரு சிற்பம் இருக்குது அப்படின்ற மாதிரி எனக்குள்ள டவுட்டு. உங்களுக்கு இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். பார்த்திங்க அப்படின்னா கோயில் இந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அடுத்து எந்த டேட்டில் என்ன ஃபங்க்ஷன் வரும் அப்படின்ற மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருமாளுங்க, அவங்க ரெண்டு ஒய்ஃபு. அடுத்து மேலே காட்டுறது எல்லாமே வந்து முருகரோட அறுபடை வீடு தாங்க. அதோட பிக்சர் எல்லாமே, அதாவது சிற்பம் எல்லாமே வந்து மேலே லைனாக வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த கோவில் போய் பார்த்தீங்கனாலுமே முருகர் கோயிலில் முருகரோட அறுபடை வீடு வந்து கண்டிப்பாக இருக்குங்க.
இது பார்த்திங்க அப்படின்னா அதாவது ஒரே தலை ஆனால் ரெண்டு விலங்கு இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி கல்லெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் நடக்கணும், வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி கல் எடுத்து வச்சு வேண்டுதல் வச்சுட்டு வருவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், அப்புறம் வந்து குழந்தை இல்லாதவங்கெல்லாம் வந்து இந்த மரத்தில் கட்டினாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு நம்பிக்கைங்க. ஸோ அதனால வந்து இப்போ வரைக்குமே இந்த மரத்தில் எல்லோரும் கட்டிட்டு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. உண்மையாகவே இதெல்லாம் நம்பப்படுதுங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா அணில் வந்து கூடு கட்டியிருக்குது. உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு பாருங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.